சரிதான்.
ஏய் பசங்க வந்துட்டாங்கடா கரெக்டா. அனிலே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேல்ல, அப்படியே வா, பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வா. வா வா. ஏய் இதான்டா இதான்டா வீடு, இந்த வீடு தானே.
இதான் முகேஷ் வீடா?
நிப்பாட்டு நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு.
பஞ்சர் பண்ணிடணும்.
டேய் குமார், நீ போய் கூப்பிடுறா.
கூப்பிடுறா.
ஓகேடா. உள்ள நாய் இல்லையே.
உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ணாதடா.
யாரு?
குமார்.
எந்த குமார்?
ஆ, அஜித் குமார்.
என்ன நக்கலா? யார் நீ? யார் பார்க்கணும்?
அவன் தங்கச்சிரா அந்திராமாளி, தாடியும் மீசையும் அதிகமா வளருதுன்னு சந்தனத்தோட தான் அலைவா.
முகேஷ பார்க்கணும், நான் அவன் ஃப்ரெண்டு.
முகேஷ் ஃப்ரெண்டா?
ம், அதான் இப்ப பாத்துட்டல, போ போய் கூப்பிடு.
இது வரைக்கும் உன்னை பார்த்ததே இல்லையே. ஸ்டூபிட்.
ம்,
தூள் ஜிகிடிமா.
டேய்
முகேஷ், உன் ஃப்ரெண்டு குமாரா பார்த்தா குரங்கு மாதிரியே இருக்கான்.
சாரிடா மச்சான். நச்சு கமெண்ட்ரா மச்சான்.
பத்தியா, இதுக்கு தான் அவனை கூட்டு வரேன்டான்னு சொன்னேன். நான் போயிருந்தா அது அவசரம் வந்திருக்குமாடா.
யாரு? டேய் அவன் வந்துட்டான். உங்களுக்கு தெரியாது.
வாசு தெரியுமா?
எந்த வாசு?
சந்துரு ஃப்ரெண்டு வாசு.
எந்த Chandru?
Rockfort Chandru.
My self
வா
பம்மிக்கிட்டு வர்றான் பத்தியா?
போட முறைக்கிறான்.
ஏய் என்ன அண்ணா நகர்ல நீ எல்லாம் ஆளா? காந்தி நகர் மார்க்கெட்டு தெரியல?
இதெல்லாம் சந்துரு தங்கச்சிக்கு அவ காலேஜுக்கு நீ அமிச்ச லெட்டர்ஸ்.
இந்த
இதெல்லாம் இவன் தங்கச்சிக்கு நீ அமிச்ச கிஃப்ட்ஸ். அவ தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்றால.
இது மூஞ்சியா இருந்தா தானே அவளுக்கு பிடிக்கும்.
இதோட நிறுத்திக்க, கண்டினியூ பண்ண. இதெல்லாம் உன் தங்கச்சிக்கு நாங்க எழுதின லெட்டர்ஸ். வாரத்துக்கு ஒரு லெட்டர் காலேஜுக்கு இல்ல, உன் வீட்டு அட்ரஸ்க்கு வரும். அப்படியே இதுல இருக்க கிஃப்ட்ஸும்.
ஏய் என்னடா லுக்கு விடுற? அதோட ட்ரிபிள் எக்ஸ் கேசட் வரும்.
என்ன அடங்குடா. இல்ல
ஏ வெயிட் வெயிட் வெயிட், என்னடா அது? என்னடா என்ன கூழு புண்ணாக்குன்னண்டா.
கூலு. டேய் இவ்வளவுதானா?
அடுத்த வாட்டி உன்னை பார்க்கும் போது அந்த எலிவாளை எடுக்கல, எலி குஞ்ச நசுக்கிற மாதிரி நசிக்கிற வேண்டி.
நான் பயந்தே போயிட்டேன்டா.
முகேஷ், உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அந்திரா கிட்ட தப்பா பேசிருக்கானே,
ஏ
மச்சி
யாருடா அவன்?
சேட்டுப்பட்டி, அது நாங்க தான்.
அது நாங்கதான்.
பாய் மதியம்
வரடா எலிவாலே.
லட்சணத்தை பாத்தியாடி? போங்கடி உள்ள போங்க. என்ன மச்சின்னு வேற கூப்பிடுதுங்க.
என்ஜாய் பண்ணலாமா?
என்ஜாயா? இவனே டென்ஷன்ல இருக்கான்.
பின்ன என்னடா, அந்த முகேஷ் சிஸ்டர் சந்தன பார்ட்டி அந்தரா மொழி கரெக்ட் பண்ற லெவல்ல இருக்கா. இவன் மட்டும் கரெக்ட் பண்ணியிருந்தான் வையன், நேரம் ஜன்னிஸ்ல தண்ணி பார்ட்டியே வச்சிருந்திருப்பான்.
டேய், அவன் தங்கச்சி இல்லைங்கிற தலக்கணத்துல ஆடாதீங்கடா. உனக்கு ஒரு தங்கச்சி இருந்து அவ கோயிலுக்கு போகும்போது மணி அடிக்கிறவன் கரெக்ட் பண்றதும், பஸ்ல போகும்போது பஸ் கண்டக்டர் கரெக்ட் பண்றதும், என்ன ரோட்ல போகும்போது டிராபிக் கான்ஸ்டபிள் கரெக்ட் பண்றதும், சரி படிக்க போறேன்னு காலேஜுக்கு போனா என் காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் கரெக்ட் பண்றதும், அனுபவிச்சு பார்த்தா தாண்டா ஒவ்வொரு அண்ணனுடைய ஃபீலிங்ஸ் தெரியும்.
சரிடா டேய்.
I am feelings too much today.
மச்சான் அவன் ஃபீல் ரொம்ப கரெக்ட். நம்ம தங்கச்சி எவனா ஒருத்தர் ரூட் விட்டா டென்ஷன் வரும், ஓகே. அதுக்காக அடுத்தவன் தங்கச்சி எல்லாம் சைட் அடிக்க கூடாதுன்னு சொல்றது ரொம்ப ஓவர்ரா. அதுவும் இல்லாம பொண்ணுங்க நம்மள தப்பா நினைப்பாங்க.
ம், குறிப்பா அழகான பொண்ணுங்க.
என்னடா சொல்ற?
டேய், அழகா இருக்க நம்மளே சைட் அடிச்சு கரெக்ட் பண்ண தெரியலையே, இவன் எங்க இந்த லைஃப்ல ஃபைட் பண்ணி ஜெயிக்க போறான்னு ஃபீல் பண்ணுவாங்கடா.
வயசு உங்க கண்ணை மறைக்குதுடா. பருவத்துல கண்ணு குட்டி மட்டும் இல்ல, பன்னி குட்டி கூட அழகாத்தான் தெரியும்.
குட்டி பண்ணியே அழகா இருக்குன்னா குட்டி பொண்ணுங்க எப்படி இருப்பாங்க?
எப்படி இருப்பாங்க?
அம்மா, அம்மா,
ஐயோ, இன்னைக்கு லேட்டா வந்திருக்கியேடா.
சரி கதவு திறந்து விடுமா. அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, எனக்கு ஒரு அம்மா இருக்கின்றாள். அப்பா குட் மார்னிங் பா.
மணி என்ன?
மணி பன்னெண்டு மேல ஆயிடுச்சு.
எங்கடா வந்த?
என்னப்பா இதெல்லாம் ஒரு கேள்வின்னு? நம்ம வீட்டுக்கு தான்ப்பா வந்திருக்கேன்.
நீ ஒண்ணும் உருப்புற மாதிரி தெரியலையேடா.
உங்க புள்ளையாச்சேப்பா.
தினம் தினம் திட்டுறனே, உனக்கு மான ஈனம் சூடு சொரணை எதுவுமே இல்லையாடா?
என்ன பண்றது, என்ன பெத்தவங்க அப்படி என்ன வளர்க்கலையே.
எவன் கூட போய் சண்டை போட்டுட்டு சட்டை பேண்ட்டை கிழிச்சிட்டு வந்து நிக்கிற. இனிமே சட்டை வேணும் பேண்ட் வேணும்னு என்ன கேளு.
வேணாம்ப்பா, உங்க ஷர்ட்டும் ஃபார்ட்டி டூ தான், என் ஷர்ட்டும் ஃபார்ட்டி டூ தான். இனிமேல் உங்க ஷர்ட்டே எடுத்து போட்டுக்கிறேன்.
உங்க அண்ணன் எப்படி இருக்கான், நீ எப்படி இருக்க?
மாட்டினடா மவன.
ஏண்டா நான் சொல்றதை கேட்க கூடாதுன்னு தீர்மானம் பண்ணிட்டியா?
கேட்டு தானப்பா பதில் சொல்றேன்.
உன்னை திட்டி திட்டியே எனக்கு பிபி ஏறி போச்சுடா.
இனிமேல் ஏறாதுப்பா.
ஏன் என்ன திருந்துற போறியா என்ன?
இல்ல, வேற ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
நீ எங்க உருப்பட போற? உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதா இல்லையா? உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கா? என்ன ஜென்மண்டா நீ எல்லாம்? ச்சே,
நேத்து நீங்க என்ன திட்டம் போதே நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன திட்டணும்னு தோணுச்சுன்னா இதை போடுங்க, நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கும் பிபி ஏறாது.
உனக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஒழுங்கா சாப்பிட்டு படுறா.
இதெல்லாம் எப்ப திருந்த போகுதோ?
ஐயோ, இன்னைக்கும் முள்ளிங் சாம்பாரா?
பேசாம சாப்பிடுறா.
தினம் வரும்போதெல்லாம் சோத்த வடிச்சு கொட்டு, உன் புள்ள உருப்பிட்டுடும்.
இனிமே நான் லேட்டா வந்தா எனக்கு சோறு போடாதம்மா.
ஒரு வேளையாவது பட்னியா கடடா, அப்பயாவது புத்தி வருதா பாப்போம்.
பட்னியெல்லாம் கிடக்க முடியாது, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
டேய், என்னடா அப்பாவை ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு?
நம்ம அப்பா தானே எடுத்து பேசுறேன்.
உன்னெல்லாம் திருத்த முடியாது. சரி, உட்கார்ந்தாவது சாப்பிடு.
காரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அப்பா திட்டுவாங்க போற.
என்னம்மா ரெடியா?
ரெடிங்க.
இத கரெக்டா பண்ணு.
அம்மா பணம் கேட்டனே.
ம்
ராமசாமி போன் பண்ணுவாரு, ஆபீஸுக்கு வர சொல்லு.
ஆ,
டேய், உன்னை நான் எதுக்குமே நம்பினது கிடையாது. ஆனா இன்னைக்கு வேற வழியே இல்ல, உன்னை நம்பும்படி ஆயிடுச்சு. டேய், எனக்கு ஒன்பது மணிக்கு ஜெனரல் பாடி மீட்டிங் இருக்கு. கணேஷுக்கு ஆடிட்டிங். இந்த மூவாயிரம் ரூபாய் பணம் இருக்குதுல. என் கண் முன்னாடி கவுண்ட் பண்ணு. அப்புறம் ஐநூறு ரூபா குறையுது, இருநூறு ரூபா குறையுதுன்னு ஆபீஸுக்கு நீ போன் பண்ணுவ.
சரியா இருக்குப்பா.
நேரா ஸ்டேட் பேங்க் போற, director food corporation of India சென்னைங்கிற பேருக்கு ஒரு டிடி எடுக்கிற. புரியுதா?
ம் சரிப்பா.
எந்த பேங்க்கு என்னன்னு
ஸ்டேட் பேங்க். ம் director food corporation of India Chennai one.
Correct தான், மறந்துடாத. இந்தா, இதுல டிடி கமிஷன் ஐம்பது ரூபா, இன்னொரு ஐம்பது ரூபா எப்போ உனக்கு நான் அழுகுற காசு. சரியா? இது உங்க அண்ணனோட வாழ்க்கை பிரச்சனைடா. அவன் ப்ரொமோஷன் எக்ஸாமுக்காக எடுக்கிற டிடி. இதுல போய் ஏதாவது விளையாட்டுத்தனம் பண்ணிடாத, புரிஞ்சுதா?
சரிப்பா.
இன்னைக்கு சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்குள்ள போய் எடுத்துடு.
சரிப்பா.
டிடி எடுத்தோன்னு ஆபீஸ்ல கொண்டு வந்து கொடுத்துடு.
சரி, நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வந்துடுறேன்ப்பா.
கணேஷ், என்ன ஆபீஸுக்கு அனுப்புறதுலயே குறியா இருக்கான் பாரு.
ரெடிப்பா.
ஆட்டோ ரெடிப்பா.
அதுக்குள்ள ஆட்டோ கூட்டிட்டு வந்துட்ட. ஆட்டோ டிரைவர் உனக்கு தெரிஞ்சவனா?
ம் இல்லைப்பா.
அப்ப நல்லவனா தான் இருப்பான். வரமா.
ஆல் the பெஸ்டா. வரமா.
ஏய் பேச்ச குறடா.
ம்.
பா, நான் உங்களை ஆபீஸ்ல விட்டு கிளம்புறேன்ப்பா.
ஐயோ.
அம்மா
ம்,
இங்க பாருமா, அப்பா பண்றது டூ மச் த்ரீ மச் இல்ல, ஓவர் மச் இன்சல்ட்.
நீ நடந்துக்கிறது அப்படிடா.
ம் பின்னாடி ஃபீல் பண்ண போறீங்க.
என்னடா கடைசி காலத்துல எனக்கு உங்க அப்பாவுக்கு சோறு போட மாட்டேன்னு சொல்லுவ அதானே? போடா.
உடனே சோறு குழம்புன்னு ஆரம்பிச்சிருவியே. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இதே திருச்சியில எல்லா காலேஜ்லயும் என்னை பத்தி பாடம் நடத்தலாம். இதே ஊர்ல எனக்கு செல வைக்கலாம்.
ஆ,
ஏன் டெல்லியில எனக்கு ஜனாதிபதி அவார்டே தரலாம்.
ஓஹோ.
அப்ப அந்த ஃபங்க்ஷனுக்கு வர நீயும் அப்பாவும் இப்படி ஒரு அறிவாளி புள்ளையா திட்டி தீத்தோன்னு தலை குனிஞ்சு நிப்பீங்க. இப்படி ஒரு அவமானம் நம்ம குடும்பத்துக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஜனாதிபதி முன்னாடி தேவையா? என்னம்மா தேடுற?
ஆ, இங்க ஒரு தொடப்பு கட்ட வச்சிருந்தேன், எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்பா.
ஆ சத்திய சோதனடா Vasu. Super bag now in bad condition. ஐயோ உள்ள ஒரு ஃபேன்சி ஸ்டோரே இருக்கு. ஆண்டி ஓகே, ஜிகிரியும் ஓகே. இந்த வாழ்க்கைக்கு எழுபது வயசு இருக்கும், இருபது வயசுல ஒரு பொண்ணு. நாட்டுக்கு ரொம்ப தேவை. Vijayalakshmi alias Viji, daughter of Narayanaswamy Naidu, Srirangam. Telugu ஜிகிடியா? ம்.
ஹலோ,
யோ பெல் அடிச்சாதான் போன் அடிப்பியா?
போன் அடிச்சா தானே பெல் எடுக்க முடியும். பெல் அடிச்சா தானே போன் எடுக்க முடியும்.
கிழவன் டென்ஷன் பார்ட்டியா இருப்பான் போல இருக்கே.
Good evening. Narayanaswamy Naidu இருக்காரா?
நாராயணசாமி நாயுடு தான் பேசுறேன்.
C S I hospital room number two nought ஃபோர்ல உங்க பொண்ணு விஜி அட்மிட் ஆயிருக்காங்க.
ஐயோ, அவ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனா? நான் அவளை தானே தேடிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு என்னாச்சு?
ஒன்னும் ஆகல நாயுடு சார், நல்ல விஷயம் தான். நீங்க இன்னும் ஏழு மாசத்துல தாத்தாவ போறீங்க.
எது, ஏழு மாசத்துல நான் தாத்தா ஆக போறேனா?
யோ, உன் பொண்ணு மூணு மாசம் பிரெக்னன்ட்டியா?
ஐயோ, நான் அவளுக்கு இன்னும் கல்யாணமே பண்ணலையே.
யார் அவன் விவரம் தெரியாத ஆளா இருக்கான். யோ, கர்ப்பமாவதுக்கு கல்யாணம் எல்லாம் தேவை இல்லையா? பையன் யாருன்னு கண்டுபிடி.
லட்சுமி, நாம மோசம் போயிட்டோம் டி, மோசம் போயிட்டோம்.
என்னங்க? என்னங்க சொல்றீங்க?
ஐயா, யாரையா நீங்க பேசுறது?
இந்த டாக்டர் அக்பர் கவுஸ்
செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு.
வாயை மூடிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு பகல்லே பசுமாடு தெரியாது, ராத்திரில எரும மாடு தெரிய போகுது.
pension party entry.
Doctor போய் பாருங்க.
டாக்டர், என் பொண்ணு எப்படி இருக்கா?
நான் வார்ட் பாய்ங்க.
என்னங்க?
யாருமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அம்மா, என் பொண்ணு எப்படி இருக்கா?
உங்க பொண்ணு பேர் என்ன?
Vijay. Vijay.
Room number two nought four மேல செகண்ட் ஃப்ளோர் போங்க.
ஆமா, இந்த பக்கமா.
அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் போங்க.
நம்ம ஏரியா ஒண்ணு இருக்கணுமே.
One nought one, one nought two இருக்கு. டூ not four எங்க இருக்குன்னு தெரியலையே.
ஐயோ பாத்துங்க.
சார் பார்த்து போங்க சார்.
டூ not four எங்க இருக்கு?
இதோ இருக்கு பாருங்க.
மூவாயிரம் ரூபாய்க்கு இதான் விஷயம்.
டூ not four இங்க தான் இருக்கு.